தமிழரின் பண்பாடு கலாச்சாரம் ரொம்பவே பழமையானது. அது கூடவே பல பழக்க வழக்கம் தொன்று தொட்டே வந்துட்டுருக்கு. அப்படி கூடவே கையை பிடிச்சிட்டு வந்த விளையாட்டு தான் இந்த ஜல்லிக்கட்டு. இதுக்கு ஆரம்ப காலத்தில் மாடு பிடித்தல், ஏறு தழுவுதல், மஞ்சு விரட்டு அப்படின்னு பல பேர் இருந்திருக்கு. பட் எல்லாருக்கும் சேர்த்து ஒரே பேராக வந்தது தான் இந்த ஜல்லிக்கட்டு. ஏன் இந்த பேர் வந்துச்சு? இதுக்கு பல பேர் பலவிதமான கருத்துக்களை சொல்கிறாங்க. இதில் நம்ம ஏற்புடையதாக இருக்கிறதுனா இந்த ஒரு கருத்து தான். சல்லினா நாணயம்னு அர்த்தம். நாணயத்தை காளையோட கொம்பில் கட்டி அதை அடக்கி அந்த நாணயத்தை எடுக்கிறவன் தான் வெற்றியாளன். சல்லியை கட்டி எடுக்கும் விளையாட்டுன்னு ஆரம்பிச்சு காலப்போக்கில் மாறி இப்போது ஜல்லிக்கட்டாக ஆயிருக்கு. இந்த விளையாட்டு நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் இல்லை. கிடைச்ச தொல்பொருள் ஆராய்ச்சி, குகை வரைபடங்கள் இதையெல்லாம் வச்சு பார்த்தா ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு மேலாவே இந்த விளையாட்டை விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். சேரர், சோழர், பாண்டிய காலத்துல எல்லாம் இந்த விளையாட்டை விளையாண்டதுக்கான பல ஆதாரங்கள் இருக்குது. அப்பெல்லாம் அரசாங்கத்தோட அனுமதியோட அரசர் நேரில் வந்து பார்க்குற மாதிரி தான் இந்த விளையாட்டு நடக்குமா. சரி, ஏன் இந்த விளையாட்டு விளையாடுறாங்க? எதுக்காக இதை ஆரம்பித்தாங்க? முன் காலத்துலலாம் மனுஷனோட வாழ்க்கை மண்ணையும் மாட்டையும் நம்பித்தான் இருந்துச்சு. மாடு அவனோட உடன் பிறப்பாகவே தான் இருந்திருக்கு. அது கூடத்தான் தன்னோட வாழ்வும் வளமும்னு சேர்ந்தே வாழ்ந்திருக்கான். அதை போற்றி அதுக்கு ஒரு பெருமையை கொடுக்கறக்காகத்தான் இதை முதன் முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் மாட்டை ஆரோக்கியமாக வளர்க்கணும். அப்போத்தான் ஜல்லிக்கட்டில் தன்னோட மாடு இடம்பெறும். தான் மாட்டை யாரும் அடக்க முடியாதுங்கிறத பெருமையை காட்டக்கூட இது நடந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேலே மாட்டு இனத்தை காப்பாற்றணும். இது மாட்டுக்கு மட்டுமல்ல, மனுஷனுக்கும் ஆரோக்கியம், பெருமை இதனால கிடைச்சிருக்கு. மாட்டை அடக்கிற வீரனுக்கு பெண்ணும் பொண்ணும் பரிசாக கொடுத்துருக்காங்க. ஏன் தான் சொத்தையே எழுதி வச்ச கதையெல்லாம் இருக்கு. இப்போ வரைக்கும் கூட மாடுபிடி வீரனுக்கு பரிசுகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நல்லா போயிட்டு இருந்த இந்த விளையாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மாட்டை காட்டு விலங்கு பட்டியலில் சேர்த்தாங்க. அப்போ ஆரம்பித்தது பிரச்சனை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜல்லிக்கட்டு விளையாடக்கூடாதுன்னு தடையும் போட்டாங்க. இதோட ஆர்வலர்கள் எவ்வளவு சட்ட போராட்டம் பண்ணியும் இந்த தடையை நீக்க முடியல. அந்த தடையும் ரொம்ப நாள் நிலைக்கல. ரெண்டாயிரத்தி பதினேழில் இது ஒரு புரட்சியாகவே உருவாச்சு.
குழந்தை, இளைஞர், பெரியவர் இப்படி பாகுபாடு இல்லாமல், ஆண் பெண் பேதம் இல்லாமல், அந்த மதம் இந்த மதம்னு வேறுபாடு பார்க்காம எல்லாரும் ஒன்றா மண்ணுக்காகவும் மாட்டுக்காகவும் மொத்தமாக இறங்குனாங்க. இதாங்க மெரினா புரட்சி. இதில் தலைவன் இல்லை, கொடி இல்லை, ஒரு குழு கிடையாது. ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே நோக்கத்தோட ஒரே கொள்கையோட ஒன்றா நின்னாங்க. இது தமிழ்நாடை மட்டும் புரட்டி போடலை, இந்தியா மட்டும் இல்லை, உலகம் பூராமே எதிரொலிச்சது. மிகப்பெரிய ஆச்சரியத்தை கூட ஏற்படுத்துச்சு. ஒரு விளையாட்டு, அதுவும் எல்லாரும் விளையாட மாட்டாங்க. அப்புறம் ஏன் இவ்வளோ பெரிய போராட்டம்? இந்த கேள்வி பல பேருக்கு எழுந்தது. ஏன்னா இது விளையாட்டு மட்டுமல்ல, கலாச்சாரம், பண்பாடு ஒவ்வொரு தமிழனோட உணர்வுலையும் ஒத்துப்போனது. மதம் இனம்னு பிரிஞ்சாலும் மொழியால் ஒன்று சேர்ந்து நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்றுறோம்னு ஒன்றா வந்து நின்னாங்க. இப்படி தன்னெழுச்சியா எல்லாரும் ஒன்றா போராடினதால ஜல்லிக்கட்டு மீதான தடையும் உடைஞ்சது. மீண்டும் ஜல்லிக்கட்டு நடந்தது. இது சமகாலத்தில் நடந்த ஒரு பெரிய ஆச்சரியமான புரட்சி. இதுபோல் இதுக்கு முன்னாடி நடந்திருக்குதா தெரியலை, இனியும் நடக்குமா அதுவும் தெரியல. ஆனால் நம்ம காலத்தில் நடந்திருக்கு. இதை நினச்சி எல்லாரும் மார்தட்டி பெருமை கொள்ளணும். மதத்தாலையும் சாதியாலையும் வேறுபட்டு இருந்தாலும் மொழியால் நம்ம எல்லாரும் ஒன்று அப்படிங்கிறத ஆணித்தரமாக கூறினது தான் இந்த போராட்டம். இது ஒவ்வொரு தமிழனும் நினச்சி பெருமைப்படக்கூடிய மிகப்பெரிய போராட்டம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இனியும் அந்த ஒற்றுமை நம்ம கூடயே தொடர்ந்து வரணும். வாழ்க தமிழ்.